எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, இப்போ எல்லாருமே வந்து இப்போ படிச்சிருக்காங்க. படித்தவங்களுக்கு வந்து வேலை கிடைக்குங்க. படித்தவங்களும் வந்து இப்போ வந்து கைத்தொழில் ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு கட்டாயம்னு சொல்லிட்டு இப்போ காலேஜுங்களில் கூட எனக்கு தெரிஞ்ச குழந்தைங்களாம் படிக்கிறாங்க. அவங்க வந்து சுயதொழில் வந்து கற்றுத்தராங்க. அப்படின்னா டிச்சிங் தொழிலும் கற்றுத்தராங்க, டைலரிங் கற்றுத்தராங்க, அழகு நிலையம் வச்சுக்கிறதுக்கு பியூட்டி பார்லரு, அதுமாரி ஒரு பல விதமான கோர்ஸுங்கள்லாம் இருக்குதாங்க. படிக்க சொல்லவே வந்து சைடில் வந்து இதுவும் கற்றுக்கணும். ஏன்னா வந்து காலேஜ் படிச்சுட்டு சப்போஸ் வேலை கிடைக்கலனா நம்ம கைத்தொழில் வச்சு எப்படின்னா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இப்போ எல்லா கல்வி கல்வியிலையும் கூடவே சேர்ந்து கற்றுத்தராங்க. நாங்கள் ஸ்கூல் படிக்க சொல்லவே ரெண்டாயிரம் ஆண்டு வந்து நான் அப்போது வந்து எயித் கிளாஸ் படிச்சிருந்தேங்க. அப்போவே வந்து ஒயர் பை போடுறது, அந்த உள்ளன் நூலில் பேண்டு போடுறது எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அப்போது நான் கற்றுக்கினேங்க. அந்த பொங்கல் கூடை மேலே போடுவாங்க பாருங்க, உள்ளன் நூலில் போட்டு அப்போல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அது அந்த அப்பப்போ வந்து சொல்லித்தராங்க. இப்போது வந்து ஸ்கூலில் வந்து சொல்லித்தராங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் அது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு அனுபவம். ஆனால் அப்போது வந்து துணி தைக்கலாம் கற்று தரல. நாங்கள் வந்து டென்த்து வரைக்கும் தான் படித்தோம். டென்த்து முடிச்சுட்டு வெளியே போய் கற்றுக்கலான்னு பார்த்தோம், கற்றுக்க முடியாது போயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி, அது ஒரு ஆசையாகவே இருந்தது, நம்ம எப்படின்னா வந்து டைலர் வேலை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அப்படி ஆகும்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டுக்கிறேன். ஆனால் உண்மையிலே அது நடந்துருக்குதுங்க. நான் நினச்சேன் டைலர் ஆகணும், டைலர் ஆகணும், டைலர் ஆகணும்னு. அதுமாதிரி டைலர் ஆகிட்டேன் வெற்றிகரமாக. ஆனால் நான் வந்து சொல்கிற அளவுக்குலாம் ரொம்ப ஆஹா ஓஹோலாம் ரொம்பலாம் அந்த அளவுக்குலாம் தைக்க மாட்டேங்க. மேக்ஸிமம் நம்ம ஊர் சைடு வந்து கிராமம் தாங்க. சாதா ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸு, சின்ன சின்ன டிசைன் ப்ளவுஸ்லாம் கேட்பாங்க, அவ்வளோதான். ரொம்ப ஹை லெவல்லாம் தைச்சது கிடையாதுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு தைப்பேங்க. ஆனால் தைக்கிற துணியை வந்து அது வந்து ஆர்வமாக தைப்பேன், ஹார்ட் ஒர்க் அதிகமாக பண்ணுவேன். இப்போ நான் வந்து எத்தினி தைக் எவ்வளோ ப்ளவுஸ் தைக்கிறேன்னு சொல்லிட்டு டார்கெட் வைக்க மாட்டேன். எவ்வளோ ப்ளவுஸ் தைச்சாலும் அது வந்து எவ்வளோ ஃபினிஷிங் நல்லா ஒரு அளவுக்கு நல்லா அழகாக பார்த்து பொறுமையாக தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. இப்போ இந்த ப்ளவுஸ் கூட வந்து அவங்க வந்து எண்பது சென்டிமீட்டர் தான் கொடுத்தாங்க. ஒரு மீட்ரு லைனிங் தேவைப்படுது. அவங்க வந்து லைனிங் வந்து எண்பது தான் கொடுத்தாங்க. சேரீயும் வந்து க அளவு பார்த்தா எண்பதுக்கு எழுபத்தெட்டு அப்படி சென்டிமீட்டர் தான் இருந்தது. உடல் அளவுக்கு சரியாக போயிடுங்க. சேரீயோட அளவு எழுபத்தெட்டு எழுபத்தஞ்சு இருந்தால் கூட இந்த ஸ்லீவுக்கு தாங்க பத்தாது. அதனால் ஸ்லீவுக்கு நான் பண்ண ஃபஸ்ட்டு வந்து லைனிங் ஜாயின் பண்ணிக்கினேன். அந்த அட்டா ஒட்டு போட்டு தைக்கிறேன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி வந்து ஸோ அந்த கைத்து பீஸ்லாம் வச்சு லைனிங் துணியை ஃபஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக ஒட்டு போட்டு கொஞ்சம் துணி அகலப்படுத்திட்டு, இப்போ எண்பது சென்டிமீட்டர் இருக்குதுன்னா கொஞ்சம் அந்த துணி கொஞ்சம் ஜாயின் பண்ணால் ஒரு எழுபத்தி எட்டு எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர் ஆகுங்க. எண்பத்தி எண்பத்தாறு எண்பது இன்ச்சுனா ஒரு ஒட்டு போட்டால் ஒரு எண்பத்தி ஆறு தொண்ணூறு சென்டிமீட்டர் அப்படி உருவாக்கி, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஸ்லீவ் வெட்டிக்கின்னு அதுக்கப்புறம் சேரீ துணியும் நாலு ஜாயின் பண்ணணுங்க. இதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து ஆனால் இவ்வளோ ஜாயின் பண்ணி தைச்சா கூட ஒரே கூலி தாங்க கொடுப்பாங்க. டவுன் பக்கம் வந்து வேறு அதிகமாக தராங்க. நான் ஒரு வீடியோ பார்க்குறேன், ஒரு அம்மா வந்து வந்து ப்ளவுஸ் கொடுத்துட்டு நான் வேணாம் தைக்கலன்னு சொல்லிட்டு வாங்கிக்கின்னு போகிறதுக்கே வந்து அவங்கக்கிட்ட வந்து நூறுரூபா சார்ஜ் கே கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருந்தாங்க, அந்த அம்மாவே போட்டிருந்தாங்க. நம்ம வந்து இவ்வளோ ஜாயின் பண்ணி தைக்கிறோமே, அதுக்கே எக்ஸ்ட்ரா காசு கொடுக்க மாட்டாங்க பத்து ரூபா கூட. இப்போது ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு, லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கரெக்டாக ஒன் ஹவர் ஆகுங்க. ஆனால் ஒரு முக்கால் மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகாது. இந்த ஒட்டுனா நிறைய போடுற மாதிரிங்க. அதனால கன்ஃபார்மாக வந்து ஒன்றே கால் மணி நேரம்னா ஒன்றரை மணி நேரம் ஆகிடுங்க. ஒன்றரை மணி நேரம் கன்ஃபார்மாக ஆகிடும் இவ்வளோ ஜாயின் பண்ணுறதுனால. ஆனால் அவங்க கொடுக்குற காசு வந்து நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. சாதா ப்ளவுஸுக்கு எண்பது தான். இதே டவுனுக்காக போனால் ஒரு ஒரு ப்ளவுஸ் இரநூறுபா முந்நூறுபான்றாங்க, நூற்றி ஐம்பது ரூபான்றாங்க. நாங்கள் அவ்வளோ கூட எதிர்பார்க்கல. ஒரு டைம் வந்து தொண்ணூறுரூபா ஆக்கிடலான்னு சொல்லிட்டு தொண்ணூறுரூபான்னு சொன்னேன். ஐயோ ஐயோ தொண்ணூறுரூபாவா அப்படின்ட்டு. அதை நான் என்ன பண்ணேன், எப்பா நம்மனா ஒரு ரொம்ப ப்ளவுஸ் வாங்கி தைக்கிறோம், நம்ம எண்பதே போதும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப தைக்கிறது கூட கிடையாது. எப்பா நீ கத்துற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதான் நான் கம்முன்னு எண்பது ரூபாய் கம்முன்னு ஆக்கி விட்டேன். அவங்களுக்கு பயந்துக்கின்னு ஆக்கலைங்க. இப்போ நான் தைக்கிறதே ஒன்றோ ரெண்டோ மாதத்துக்கு வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு குழந்தைங்கள பார்த்துக்கின்னு வீ வீட்டு வேலைலாம் பார்த்துக்கின்னு எங்கள் வீட்டுக்காரர் வியாபாரம் பண்ணுறேன்னு சொன்னால ஸ்நாக்ஸ்லாம் அவர் கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு சைடில் கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ் துணியும் தைப்பேங்க. அவங்க அதுக்கிட்டுமே சொல்ல வச்சு அதுக்கப்புறம் நான் கம்முன்னு எண்பதே எனக்கு போதும்னு சொல்லிட்டேன். நான் போனால் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒ ஆனால் ரொம்ப தைக் ரொம்ப கம்மியாக சொல்ல நிறைய ப்ளவுஸ் தைச்சேங்க. காசு இந்த எண்பது ரூபாலாம் எங்களுக்கு இப்போதைக்கு பரவாயில்ல தான் தோணும். ஏன்னா வீட்டில் வந்து சும்மாவே உக்காந்துங்கிறது ஒரு ப்ளவுஸ் தைச்சா கூட எண்பது ரூபா, ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைச்சாலே போதும் நூற்றி அறுபது ரூபா. ஒரு அஞ்சு ப்ளவுஸ் தைச்சாலே எங்களுக்கு போதும். லைனிங் ப்ளவுஸ் அஞ்சு தைச்சாலே எங்களுக்கு ஒரு எட்நூறுரூபா கிடைக்கும். ஆனால் வந்து அஞ்சு வந்து தைக்கிற அளவுக்கு உடம்பு வலு இப்போ கொடுக்கல. அப்போ கம்மியாக சொல்ல நிறைய தைச்சோம். ஒரு நாளைக்கு அஞ்சு ஆறு ஏழு எட்டு கூட தைப்பேன். இப்போ என்னன்னு தெரியலங்க, கால் வலி கால் வலி கால் வலி சொல்லிட்டு அப்பயும் நான் வந்து எங்கன்னா கஷ்டப்பட்டு கற்றுக்கணும். இப்போலாம் வந்து யூடியூப்லாம் இருக்குது. அப்போ நான் தைக்க சொல்லலாம் வந்து யூடியூப்லாம் கிடையவே கிடையாதுங்க. அது வந்து ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு அக்கா கிட்ட வந்து டவுட் கேட்டேன், கற்றுக்க போக சொன்னாங்க. வந்து பெங்களூரில் வாடகை இருந்தாங்க. அப்போ தான் வந்து கற்றுக்க சொல்ல ஒரு டவுட் கேட்டேன். அவங்க சொல்லியே தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்படிலாம் கஷ்டப்பட்டு நானே வந்து என்னுடைய அளவு ப்ளவுஸ்லாம் இருக்குல்லங்க, பழைய அளவு ப்ளவுஸ்லாம் அதை பிரித்து அவங்க வந்து கற்றுக் கொடுக்குறவங்க மேடம் வந்து ஒரு ஐடியா சொன்னாங்க. ஒரு மேடம் தான் சொல்லி கொடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து பழைய ப்ளவுஸ் வந்து பிரித்து அப்பப்போ பாருங்க, தைச்சி பாருங்கம்மா அப்படின்னு. அப்போல்லாம் வந்து இப்படி தாங்க ப பழகி கொள்ள முடியும். இப்போ தான் வந்து யூடியூப்பில் பார்த்து கற்றுக்கோங்க சொல்லிடுறாங்க. அப்போல்லாம் வந்து யூடியூப்லாம் கிடையவே கிடையாது. பழைய ப்ளவுஸ் வந்து அவங்க எப்படி தைச்சிக்கிறாங்களோ அதை பிரித்து பார்த்துட்டு நம்ம வந்து அதே மாதிரி தைச்சி பழகிக்கணுங்க. அப்படி தாங்க நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கினேன். அவ்வளோ கஷ்டப்பட்டு கற்றுக்கிறதுனால எனக்கு வந்து ரொம்ப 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 பிடிக்குங்க, பிடிக்கும். ஆனால் கொஞ்சம் என்னான்னே தெரியலைங்க.
சொல்லுவாங்க ஒரு பழமொழி, அது கரெக்டு தாங்க. கல் அடி படலாம் பட்டாலும் படலாம், ஆனால் கண் அடி படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் வந்து எங்கள் ஊர்லலாம் சொல்லுவாங்க, நீ தான் பெரிய டெய்லரு, நீ தான் பெரிய டெய்லரு, பெரிய டெய்லர் சொல்லி என்னை தான் வந்து ஒரு டம்மி டெய்லர் ஆக்கிட்டாங்களா என்னன்னு தெரியலைங்க. அந்த அளவுக்கு கண் வச்சு இப்போது ரொம்ப சு கம்மியாக தான் தைக்கிறேன், எனக்கே தெரியுது. இதுக்கப்புறம் வந்து நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டேன், யார் ப்ளவுஸ் கொடுத்தா கூட என்னுடைய ஒய்ஃப் தைக்கலன்னு நீ சொல்லவே கூடாது, என்னால் முடியுதோ முடியலையோ நான் வாங்கி தைக் நான் வாங்கி தைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேங்க. ஏன்னா வந்து வெளியில் போய் பார்த்தா தான் தெரியுங்க, ஒரு அஞ்சுக்கோ பத்துக்கோ அவ்வளோ கஷ்டப்படுறதா இருக்குது. நம்ம பெண்கள் வந்து சம்பாதிச்சா தான் நம்ம வீட் நான் வந்து சேர்த்துலாம் வச்சு நகை நட்டுலாம் வாங்க மாட்டேங்க. வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் வாங்கிக்கிறது, குழந்தைங்களுக்கு பஸ் ஃபேர் கொடுக்கறது எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காய்கறி வாங்கிக்கிறது, தெருவில் எதனா விற்றா குழந்தைங்க வாங்கி தர்றது. இப்போது நம்ம வந்து சுத்தமாக ப்ளவுஸ் தைக்கலையா, வேறு எந்த வருமானம் கிடையாதா. அதனால் வந்து மறுபடியும் வந்து எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு கால் வலிச்சா கூட பரவாயில்ல, கால் வலி இருந்தால் கூட நான் தைலம் கீலம் தேய்ச்சிக்கின்னு இத்தனை ப்ளவுஸ் தைச்சே ஆக போகிறேன்னு சொல்லிட்டேங்க. ஏன் நான் சொல்கிறது கரெக்டாக இல்லைன்னு ஏன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா டைலர் மிஷின் ஒன்றுக்கு ரெண்டு மிஷின் இருக்குதுங்க. அதனால தாங்க நல்ல முடிவாக எடுத்திருக்கேன்.